உங்கள் வீட்டின் முகவரி எங்களது பொறுப்பில். நம்ம சென்னிமலையில ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் சிஎம் ப்ரமோட்டர்ஸின் வாகை கார்டன். காங்கேயம் டு பெருந்துறை போற அவுட்டர் நியூ ரிங் ரோடுக்கு பக்கத்துல நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம வாகை கார்டன்ல சைட் மொத்தமா 7 ஏக்கரை 157 பிளாட்ஸா பிரிச்சிருக்கோம். நம்ம வாகை கார்டன் புதுசா வந்திருக்க ரிங் ரோட்ல இருந்து 2 மினிட்ஸ் டிராவல் டைம்லயும், சென்னிமலை முருகன் கோவில்ல இருந்து 3 மினிட்ஸ் டிராவல் டைம்லயும், கொங்கு ஸ்கூல்ல இருந்து 5 மினிட்ஸ் டிராவல் டைம்லயும் அமைஞ்சிருக்கு. நம்ம வாகை கார்டன்ல சைட் எல்லாமே 40 அடி, 33 அடி, 30 அடி தரமான தார் சாலை வசதியோட அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் முக்கிய தேவையான ஓபன் டிரைனேஜ் வசதி, இபி வசதின்னு எல்லா வசதியும் அமைச்சு தந்திருக்காங்க. நம்ம வாகை கார்டன்ல ஒவ்வொரு தனி வீடுகளுமே வெறும் 22 லேக்ஸ்ல இருந்து கட்டி கொடுக்கறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 850 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சில்ட்ரன்ஸ்க்காகவே பிளே ஏரியா அமைச்சு கொடுத்திருக்காங்க. நம்ம சைட்ல லேண்ட் வாங்குறவங்களுக்கு 90% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் அமைச்சு தராங்க. நம்ம சைட் பத்தின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க ஸ்க்ராலிங்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.